அன்பே சிவம். பாடல் ஐநூற்றி இருபத்தி ஏழு. வேதமோதும் வேலையோ வீணதாகும் பாரிலே, காத காத தூரமோடி காதல் பூசை வேணுமோ? ஆதிநாதன் வெண்ணையுண்ட அவனிருக்க நம்முளே, கோது பூசை வேதமோது குறித்து பாரும் உம்முளே. வேதம் ஓதுவது சிறப்பானதுதான். ஆனால் அது ஒன்றை மட்டும் வேலையாக கொண்டு செய்து கொண்டிருப்பது வீணாகத்தான் போகும். இந்த பூமி எங்கும் பலகாத தூரங்கள் ஓடி ஓடி ஆசையினால் செய்யும் பூசைகள் இறைவனை அடைய முடியுமா? ஆதி மூலமாக நமக்குள்ளே வெண்ணெய் உண்ட கண்ணன் இருக்கும் போது கோபூசை செய்வது எதற்கு? வேதங்கள் நான்கும் சொல்லுகின்ற மெய்ப்பொருளை அறிந்து அதையே உங்களுக்குள் குறித்து நோக்கி தியானித்து பாருங்கள். அது இறைவனை காட்டி இரவா நிலையை தரும். பாடல் ஐநூத்தி இருபத்தி எட்டு. பரமில்லாததெவ்விடம் பரமிருப்பதெவ்விடம், அறமில்லாத பாவிகட்கு பரமிலை அதுண்மையே. கரமிருந்தும் பொருளிருந்தும் அருளில்லாத போதது பரமலாத சூன்யமாகும் பாழ் நரகமாகுமே. பரம்பொருள் இல்லாத இடம் ஏதும் இல்லை. நமக்குள் பரம்பொருள் எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை அறிந்து அறிந்து கொண்டு தியானியுங்கள். அறம் சிறிதும் நெஞ்சில் இல்லாத பாவிகளுக்கு பரமன் இல்லை என்பதும் அதை அறியாமலே அழிவதும் உண்மையே. இறைவனை வணங்குவதற்கு கரங்கள் இருந்தும் அவனையே நினைந்து தியானம் செய்ய மெய்ப்பொருள் இருந்தும் கடவுள் இல்லை என்று சொல்லி அவனை வணங்கா தன்மையினால் அவன் அருள் இல்லாத உயிர் பரம்பொருள் இல்லாத சூன்யமாகி கண்களில் குருடு ஏற்பட்டு பாழும் நரக வாழ்வில் உழல்வது உண்மையாகவே நடக்கும். ஆதலால் கடவுள் இல்லை என்று சொல்லி உங்கள் உயிர் இருக்கும் போது அதை உணராமல் பாழ் வீழாதீர்கள். பாடல் ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. மாதர் தோல் சேராதவர் மாநிலத்தில் இல்லையே, மாதர் தோள் புணர்ந்த போது மனிதர் வாழ்வு சிறக்குமே. மாதராகும் சக்தியொன்று மாட்டிக்கொண்டதாதலால் மாதராகும் நீலி கங்கை மகிழ்ந்து கொண்டான் ஈசனே. மாதரை சேர்ந்து பெண்ணால் வரும் சுகத்தை அறியாதவர் எவரும் இப்பூவுலகில் இல்லையே. நன்மங்கையரை மணந்து நன்மக்களை பெற்று வாழ்வதே மனிதர் வாழ்வு சிறப்படையும். சக்தியே உமது உடல், சிவனே உமது உயிர் என்பதை உணருங்கள். சக்தியும் சிவனும் இணைந்தே மனித வாழ்வு அமைந்துள்ளது. ஈசன் சக்திக்கு தன் உடம்பில் பாதியையும் நீலியான கங்கையை தன் தலையிலும் வைத்து மகிழ்ந்து கொண்டான் என்பதை அறிந்து கொண்டு மாதரை இம்மாநிலத்தில் மதித்து இருங்கள். பாடல் ஐநூத்தி முப்பது. சித்தரென்றும் சிறியரென்றும் அறியொணாத சீவர்கள் சித்தரிங்கு இருந்த போது பித்தரென்றே எண்ணுவீர். சித்தரிங்கு இருந்தும் என்ன பித்தன் நாட்டிருப்பரே. அத்த நாடும் இந்த நாடும் அவர்களுக்கெல்லாம் ஒன்றே. இவர் பரந்த உள்ளம் கொண்ட சித்தரா அல்லது குறுகிய எண்ணம் கொண்டு வேடமிட்ட சிறியரா என்பதை அறிய முடியாத மனிதர்களே, சித்தர் இங்கு இருந்த போதும் அவரை பித்தம் பிடித்தவர் என்றே எண்ணுவீர்கள். சித்தர் இங்கிருந்தும் அவரை அறியாமல் பித்தன் என்று விரட்டும் பைத்தியக்கார உலகில் இருக்கும் மூடர்களே, அத்தன் ஈசன் நாடும் சுடுகாடும் அவன் ஆலயம் கொண்டிருக்கும் இந்த நாடும் அவர்களுக்கு எல்லாம் ஒன்றே. அன்பே சிவம், அன்பே சிவம்.